Hello friends, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா சூப்பரான ஒரு டிஷ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியம் ஒவ்வொன்றா நான் செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு சக்கரை பொங்கல் செய்யலான் இருக்கேன். இந்த அரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி இப்போ டாக்டர்ஸுங்க எல்லாமே சொல்றாங்க. இயற்கை இதுவெல்லாம் பார்க்கும்போது கருப்பு கவுனி அரிசியில அவ்வளோ சக்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா வந்து இது கொஞ்சம் செய்யறது வந்து ஊற வச்சு, ரொம்ப ஊற வச்சுதான் செய்யணும். அதை வந்து நம்ம கஞ்சாவும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி புட்டு, இந்த பொங்கல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு 6-7 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிடணும். அப்பதான் வந்து செய்ய முடியும். நான் வந்து இதை சக்கரை பொங்கல் செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல் என்னோட வீடியோ இப்பதான் பாக்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ள
பாருங்க, கருப்பு கவுனி அரிசி ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம இதில் வந்து மிக்சியில் போட்டு ஒன்றா ரெண்டாக உடச்சிக்கலாம். அப்படியே கூட செய்யலாம். நமக்கு சக்கரை பொங்கல் நல்லா தான் இருக்கும். எப்போவுமே சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா குழைவாக இருக்கணும் இல்லையா, அந்த அரிசியே தெரியக்கூடாது. அதனால் நான் மிக்சியில் போட்டு ஒன்றா ரெண்டாக அடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். கரும்பு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி, திராட்சை, தேங்காய் கொஞ்சம் திருவல் எடுத்து வச்சுருக்கேன், பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் இது வந்து அரிசியோடு போட்டு செய்யறதுக்கு தான் சக்கரை பொங்கல். இதை லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், சரிங்களா? பாருங்கள், கவுனி அரிசியை நல்லா மிக்சியில் போட்டு ஒன்றா ரெண்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும், சரிங்களா? அப்படியே கூட முழுசாக போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அரிசி அரிசியாக இருக்கும் பொங்கலில். இந்த மாதிரி உடச்சி நம்ம குருணையாக போடும் போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு சக்கரை பொங்கல். எந்த அரிசியாக நம்ம சாதா அரிசியில் செய்யும்போது கூட உங்களுக்கு குழ குழன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ பாசிப்பருப்பு ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். கருப்பு கவுனி அரிசி, சரிங்களா? போட்டுட்டு சும்மா ஒரு சிட்டிகை கல்லுப்பு போட்டு ஒரு 4 விசில் 5 விசில் வரா மாதிரி இறக்கிக்கலாம், சரிங்களா? பாருங்க, அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் என்ன செய்யலாம்னா இதில் நம்ம இதை எடுத்து வச்சிருக்க வெல்லத்தையோ கரும்பு சர்க்கரையோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். சரி, நான் கரும்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன், போட்டுக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்காது. அதனால தான் நான் ஒரு கப் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கோங்க. வெல்லம் போடுற மாதிரி இருந்ததுன்னா கல் முட்டை இல்லாமல் வடிகட்டி கொதிக்க வச்சு வடிகட்டி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம இப்போதான் முந்திரி திராட்சையை பொரிச்சு கொட்டிக்கலாம். பாருங்க, நெய் ஊற்றிருக்கேன் சட்டியில. முந்திரி, திராட்சை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நானே கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சிருக்கேன். அது கூட போட்டால் இதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம சாதாரண சக்கரை பொங்கலுக்கு கூட போட வேண்டாம், இதுக்கு இப்படி போட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நெய்லியே தேங்காவை வணக்கிக்கலாம். பாருங்க, இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி திராட்சை தேங்காயெல்லாம் வணக்கினதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். சூப்பரான கருப்பு கவுனி அரிசியோட சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த சிறுதானியங்கள்லாம் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விதமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம எது பிடிக்குமோ அந்த மாதிரி இனிப்பாவோ காரமாவோ இதில் வந்து உடச்சி புட்டு கூட செய்யலாம். சூப்பராக இருக்கும். இந்த அரிசி ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் கலந்துக்குங்க. பாருங்க, சூப்பராக கருப்பு கவுனி அரிசியோட சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குது. பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாம் போட்டிருக்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க கருப்பு கவுனி அரிசி வச்சு சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு. ரொம்ப ஈஸி தாங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.